அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டில் உச்சமடையுது, எந்தெந்த வீட்டில் நீச்சமடையுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ அந்த உச்ச நீச்சத்துக்கும் ஒரு சில டிகிரிகள் கணக்கீடு இருக்கு, சரிங்களா? எல்லா டிகிரிலையுமே நீச்சமாகாது, எல்லா டிகிரிலையும் உச்சமாகாது. இப்போ சூரியன் அப்படின்றது மேசத்தில் பத்து டிகிரியில் அதி உச்சம் அடையும். அதி உச்சம், என்னுடைய வார்த்தையை நோட் பண்ணுங்க. ஒன்பது டிகிரி உச்சம், எட்டு டிகிரி உச்சம், ஏழு டிகிரி உச்சம், பத்து டிகிரி வந்து அதி உச்சம். அதே மாதிரி துலாமில் டைரக்ட் ஆப்போசிட்டில் நீச்சமாகும், தன்னுடைய பலன் ஃபுல்லாகவே ஜீரோ ஆயிரும். சந்திரன் ரிஷபத்தில் மூணு டிகிரியில், அதுக்கு ஆப்போசிட்டில் விருச்சகத்தில் மூணு டிகிரியில் நீச்சம். செவ்வாய் மகரத்தில் இருபத்தெட்டு டிகிரியில் உச்சம், கடகத்தில் இருபத்தெட்டு டிகிரியில் நீச்சம். புதன் கன்னி பதினஞ்சு டிகிரிலையும் மீனம் பதினஞ்சு டிகிரிலையும், குரு கடகம் அஞ்சு டிகிரியில், அதுக்கு ஆப்போசிட்டில் மகரம் அஞ்சு டிகிரி. சுக்கிரன் வந்து இருபத்தேழு டிகிரி மீனம், கன்னியில் இருபத்தேழு டிகிரி. சனி துலாமில் இருபது டிகிரி உச்சம், மேசத்தில் இருபது டிகிரி நீச்சம். ராகு ரிஷபத்தில் இருபது டிகிரி உச்சம், ரிஷபத்தில் இருபது டிகிரி நீச்சம். கேதுவும் அதே மாதிரி இருபது டிகிரி இருபது டிகிரி. கேது உச்சமாகக்கூடிய வீடு விருச்சிகம், ரிஷபத்தில் வந்து கேது நீச்சமாகும் இருபது டிகிரியில். இதெல்லாம் நம்ம எதுக்காக கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து ஒரு ஜாதகத்தில் உண்மையிலே நீச்சமா உண்மையிலே நீச்சம் இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்கணும். எக்ஸாம்பிளாக சுக்கிரன் வந்து கன்னியில் இருபத்தி ஏழு டிகிரி நீச்சம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் அது இருபத்தி ஏழு டிகிரி நெருங்கும் போது தான் அதனுடைய நீச்சத்தன்மை அதிகமாக இருக்கும். அதை அதை தவிர்த்து ஒரு டிகிரியில் இருக்கும்போது, கன்னியில் ஒரு டிகிரி இருக்கும்போது நீச்சத்தன்மை குறைவாக இருக்கும். ஆனால் நீச்சகமான கிரகம் நீச்சம்தான், சரிங்களா? அதனுடைய பாதிப்பு எந்த அளவு இருக்குது அப்படின்றத நம்ம கணக்கு பண்ணுறதான் இந்த டிகிரி, சரிங்களா? அதே சுக்கிரனை வந்து ஒரு நீச்சம் பெற்ற சுக்கு புதன் பார்க்குறான்னு வச்சுக்கோங்க, அதோடைய பலன் மாறும். அதே சுக்கிரனை சனி நீச்சம் பெற்ற புதனுடையனும் சனி சேர்ந்து பார்க்கும்போது பலன் மாறும், குருவோட சேர்ந்து பார்க்கும்போது பலன் மாறும். அதெல்லாம் கிரக சேர்க்கை பற்றிய வீடியோக்களை வந்து நம்ம லேட்டாக பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எத்தனை டிகிரி அப்படின்றத, எத்தனை டிகிரியில் உச்சம் எத்தனை நீச்சம்ன்றதை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு த அஸ்ட்ராலஜிக்கல் சம்மந்தப்பட்ட டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வரலாம். உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் வந்து பரிசீலனை பண்ணலாலும் எனக்கு வந்து என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வந்து பிங் பண்ணலாம். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட் கொடுக்கும். நன்றி.